தமிழகத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர்கள் இணைந்திருக்கிறார்கள். லிபிகா சென்னையிலிருந்து லிபிகாவும் கோவையிலிருந்து குருசாமியும் இணைந்திருக்கிறார்கள். முதலில் லிபிகாவிடம் பேசலாம். லிபிகா, இந்த பொதுத் தேர்வுக்காக என்னென்ன ஏற்பாடுகள் இங்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் செய்யப்பட்டிருக்கு? மாணவிகள் மாணவர்கள் எந்த அளவிற்கு தயாராக இருக்கிறார்கள்?
அபிநயா, தமிழகம் முழுவதும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வானது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கின்றது. குறிப்பாக தமிழகத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் மாணவ மாணவிகள் வந்துட்டு இன்றைய தினம் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதுகிறார்கள். குறிப்பாக மூவாயிரத்தி முன்னூத்தி பதினாறு தேர்வு மையங்கள்ல பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வானது இன்றைய தினம் நடைபெற இருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கக்கூடிய பொதுத் தேர்வுக்கு மாணவ மாணவிகள் தயார் நிலையில் இருந்து வருகிறார்கள். முதல் நாள் தேர்வானது தமிழ் பாட தேர்வானது இன்றைய தினம் நடைபெற இருக்கின்றது. அவர்களுடைய மொழி பாடமும் அதே போன்று விருப்ப பாட மொழிகளானது இன்றைய தினம் தேர்வு நடைபெற இருக்கின்றது. தொடர்ச்சியாக வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பனிரெண்டாம் வகுப்பினுடைய பொதுத் தேர்வு என்பது தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. ஒவ்வொரு தேர்வுக்கும் இடையில் இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் விடுமுறை என்பது அளிக்கப்பட்டு தேர்வுகள் என்பது நடைபெற இருக்கின்றன. தொடர்ச்சியாக பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை பொறுத்தவரை மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தேர்வு அறைக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் வாட்ச், ஸ்மார்ட் வாட்ச், அதே போன்று கால்குலேட்டர், இல்லை செல்போன் உள்ளிட்ட எந்த ஒரு மின்சாதன பொருட்களும் எடுத்து செல்லக்கூடாது எனவும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக இது போன்று ஒழுங்கின செயல்களில் ஏதேனும் ஈடுபட்டால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஐந்து ஆண்டுகள் சிறை அதிகபட்சமாக வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அபிநயா.
சென்னையில் பிளஸ் டூ மாணவர்களுக்கான அந்த பொதுத் தேர்வு தமிழ்நாடு முழுக்க தொடங்கி இருக்கிறது. சென்னையில் என்ன நிலவரம் என்பது குறித்த விவரங்களுக்கு நன்றி லிபிகா. தொடர்ந்து நம்முடைய செய்தியாளர் குருசாமியிடம் பேசலாம். குருசாமி, கோவையை பொறுத்த வரைக்கும் பிளஸ் டூ பொதுத் தேர்வு ஒரு திருவிழா போல தொடங்கி இருக்கிறதா? எப்படி மாணவர்களும் ஆசிரியர்களும் பொதுத் தேர்வை அணுகுகிறார்கள்?
அபிநயா, பிளஸ் டூ பொதுத் தேர்வை மாணவர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் எதிர்கொள்ள தயாராகி இருக்கிறார்கள். கோவையை பொறுத்தவரை மொத்தம் நூத்தி இருபத்தி எட்டு மையங்களில் மொத்தம் முப்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மாணவர்கள் தேர்வு எழுதுகிறார்கள். இது தவிர்த்து தனித்தேர்வர்களாக அறுநூத்தி நாற்பத்தி ஒரு பேரும் எழுதுகிறார்கள். மாணவர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் இருக்கிறார்கள். அவரோட பேசலாம். எப்படி தயாரா இருக்கீங்க எக்ஸாம்?
நல்லா தயாராகிருக்கு, ஃபுல்லாக தயாராகிடுச்சு. செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்குது, அதனால் நூற்றுக்கு நூறு எடுத்துடலாங்கிற நம்பிக்கையில் வந்திருக்கு.
என்னென்னலாம் படிச்சிருக்கிறீங்க, என்னென்ன கேட்பாங்கன்னு எதிர்பார்க்க?
படித்ததெல்லாம் கேட்பாங்கன்னு எதிர்பார்க்குறேன். ஒரு நம்பிக்கை இருக்குது, எல்லாத்துலேயும் இதாகிருவேன், எல்லாத்துலேயும் நல்ல மார்க் வாங்கணும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இதாக இருக்கணுன்ட்டு ஒரு இது.
மாணவர்களை பொறுத்தவரை ஒரு மிகுந்த ஒரு உற்சாகத்துடனேயே தேர்வை எதிர்நோக்கி வந்திருக்கார்கள். ஏற்கனவே பத்தாம் வகுப்பு மற்றும் பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் எழுதியிருப்பதன் காரணமாக தங்களுக்கு எந்த விதமான ஒரு அச்சமும் இல்லை எனவும் மாணவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அபிநயா.
எந்த விதமான அழுத்தமும் இன்றி இந்த கல்வி திருவிழாவை அவர்கள் அணுக வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. சார்ந்த கள விவரங்களுக்கு நன்றி குருசாமி.